மின்விசிறியின் உதிரி பாகங்கள் ஏற்றி சென்ற கண்டெய்னர் லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதி முன் சக்கரம் மோதிய நிலையில் பொதுமக்கள் ஒன்று கூடவே அச்சத்தில் ஓட்டுநர் லாரியை வேகப்படுத்தியதால் பின் சக்கரமும் ஏறி இறங்கியதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு, மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி, ஓட்டுநர் தப்பி ஓட்டம், கிளீனர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் புது மாவளங்கை கிராமத்தை சார்ந்த தசரதன் மற்றும் அவரது நண்பர் சிலம்பரசன் ஆகியோர் பணி நிமித்தமாக சென்று இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை கொசவன்பாளையம் கிராமம் அருகே எதிரே வந்த லாரி மோதி விபத்துக்குள்ளானது. எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது லாரி மோதிய நிலையில் முன் சக்கரத்தில் அடிபட்டு கீழே விழுந்த நிலையில் பொதுமக்கள் ஒன்று கூடவே பயந்து போன ஓட்டுநர் அங்கிருந்து தப்பிக்க லாரியை வேகமாக இயக்க முயன்றதில் மீண்டும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த தசரதன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் பலத்த காயங்களுடன் சிலம்பரசனை பொதுமக்கள் மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் தற்பொழுது ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் சென்னையில் இருந்து மின்விசிறி உதிரி பாகங்களை ஹைதராபாத் பகுதிக்கு ஏற்றி சென்ற சாப் எக்ஸ்பிரஸ் என்னும் லாரி பழுதடைந்த நிலையில் சாலையில் இயக்குவதற்கு தகுதியற்ற முறையில் இருந்ததும் லாரியின் முன்பக்க கண்ணாடி முழுவதும் பழுதடைந்து ஓட்டுநருக்கு சாலையில் வாகனங்கள் வருவதே தெரியாத அளவிற்கு கண்ணாடி சேதமடைந்துள்ளதாலும் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் விபத்தை பார்த்த அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து குறித்து திருவள்ளூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் விபத்தை ஏற்படுத்தி லாரியை எடுத்துக்கொண்டு தப்பிய நிலையில் ஓட்டுநர் கைவண்டூர் பகுதியில் லாரியை விட்டுவிட்டு தப்பி சென்றனர். இந்நிலையில் காவல்துறையினர் லாரியை பறிமுதல் செய்து கிளீனரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.